என்ன பிரிட்ஜுக்குள்ள சதப்பு சதப்புன்னு சத்து கேட்டுக்குது? டேய், நீ எப்படா பிரிட்ஜுக்குள்ள வந்த? நீ கேக் வைக்கும் போதே வந்துட்டேன். நான் இருக்கிற இடத்துல பூச்சா? என்ன தைரியம் தான் இங்கே வந்திருப்ப? இரடா நான் வரேன். இப்போ அமுக்குற அமுக்குல நீ களிரியா இல்லையான்னு மட்டும் பாரு. அப்பாடியோ ஆரோ ஆறீராரோ நீ தூங்கு கண்ணே. ஏய் இந்தாடா உனக்கு பிடிச்ச ஜாமா. என்னது ஜாமா? இப்போ தானே தூங்கிட்டு இருந்த, இதெல்லாம் நடிப்பா?
你别笑。
ஏன்டா நைட் நேரத்தில் வீடியோ இருக்குன்னு சொல்லிட்டு லைட் போட்டு வீடியோவை எடுத்துட்டு இருக்கிற. இருடாமா உன்னை ஆத்தண்டாரா, செல்லு இருந்தால் தானே வீடியோ இருப்ப. டாய் எவன்டா இது? பாஸ் நீங்களா? என்னடா மூஞ்சி இது, பபுள்கம் மென்னு முட்டை ஓட்ட மாதிரி. என்ன கூப்பிட்டா சோறு போடணும்னு பார்த்தா வேலை காட்டுறான். சரி அவன் ரோட்லேயே போவோம், நம்ம குட்டிக்காரன் அடிப்போம். பாஸ் போன காரியம் சக்ஸஸாக முடிஞ்சு போச்சா? முடிஞ்சு போச்சா, இந்தா போட்டுக்கா. எப்போ பார்த்தாலும் இவனே தான் சோத்து தின்னுட்டுக்கிறான், சோத்து தின்னி பையன். போடா மூதேவி பிடிச்சணும். சைட்டு அடிக்கிறேன், இரா நான் திரும்பி அடிக்கிறேன். எங்கே போயிட்டான் காணோம்? ஐயோ நசிக்கு விட்டுருவோம். அச்சோ இவன் பின்னாடி இருக்கிறத பார்க்கவே இல்லையே. டேய் நாத்ததை முகத்தில் அடிச்சு விட்டியாடா, இதுக்கு மேலே நான் குளிச்சாலுமே போவாதுடா.
你别笑。
இந்தாடா சாப்பாடு. சாப்பாடுன்னா மலையிலே ஏறுவோம், கையில் ஏற மாட்டோமா?
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
இதுக்கு மேலே இவ கடையை காவல் காக்க முடியாது, மூக்கு தரையை தொட்டிக்கிச்சு, அப்படியே படுத்துற வேண்டியதான். இயற்கை எவ்வளோ அழகாகுது. சரி போதும். ஐயோ அம்மா மாட்டிச்சு, தலை மாட்டிச்சு, எடுத்துடுறா. தலை அண்டாவில் கை விட்டாவே மாட்டிக்கும், தலை மாட்டாமல் இருக்கும்.
有人，
எப்போ பார்த்தாலும் தூங்க விடாம நீங்கள் வாடா அன்னைக்கு உன்னை இப்போ அப்படி பரட்டி எடுக்கிற அன்னைக்கு காலையில் சுழட்டி விட்றேன் பாரு, போட. புதுசாக கார் வாங்கியிருக்கோம். இங்கே பார்த்தீங்களா எப்படி ஸ்டார்ட் ஆகும்னு.
你别笑。
சீக்கிரம் வாடா தார் உருண்டைக்கு பிறந்தவனே, ஒரு வாக்கிங் பண்ணுறதுக்கு இவ்வளோ நேரம். ஷூ இருந்தால் தானே ஆஃபீஸுக்கு போவேன். ஒழுங்கு மரியாதையே சாப்பாடு போட்டு போ. ஷூ இல்லாமல் ஆஃபீஸுக்கு மட்டும் இல்லை, பாத்ரூம் கூட போக முடியாது. நீ இந்த பக்கம் வந்தால் நான் அந்த பக்கம் வருவேன், நீ அந்த பக்கம் வந்தால் நான் இந்த பக்கம் வருவேன்.
你别笑。
எப்போ பார்த்தாலும் டிக்கி கொண்டாந்து மூஞ்சில் வச்சு நசுக்கி விட்றதே அவன் வேலையாக போச்சு. இன்னைக்கு நான் அவனை நசுக்கிறேன்டா. இது தானே விடும், விடுமா விடுமா அரிக்குதே. ஆ சொரி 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 சொரி. அப்படியே அவனை கிருஷ்ணால் ஊற்றி ஏறி இன்னைக்கு ரிங்குக்குள்ளே வச்சு உன்னை முடிக்கின்றா. அம்பையர் வந்து 1 2 3 ஆடுறா. பாஸ் எவனும் கயிறு கட்டி வச்சு விளையாண்டுக்கிறான் பாஸ். இதுதான் என் தங்கப்பிள்ளை. ஹாய் காட்டு. இப்போ நானும் ஹாய் காட்டுறேன். ஹாய் செல்லக்குட்டி புச்சுக்குட்டி சூப்பராக பண்ணுற. ஏய் நீ எப்படி பாத்திரம் கடையில் வேலை சேர்ந்தா? இப்போ தான்டா சேர்ந்தேன். காலையிலேருந்து வியாபாரமாக ஆகல, ஒரு குண்டா ஒன்று வாங்கிட்டு போறியா?
இன்னைக்கு எப்படியோன்னு குட்டிக்காரனை கற்றுக்கிட்டு அவன் முன்னாடி போய் கெத்து கட்ட வேண்டியதான். இப்போ ஐயோ பாப்பா,
你别笑。
என்ன பண்ணுறான் பாத்ரூமில்? என்னடா இது பழைய துணி துவைச்சி காய போட்ட மாதிரி தொங்கிட்டு இருக்கிற? ஆஹா, இந்த காரில் போய் அதுக்கு மேலே மத்தையை போட்டு அப்படி படுத்துக்கிட்டே இந்த இயற்கையை பார்க்குற சுகம் தனித்தாம்பா. எப்படி ராஜா மாதிரி இருக்கிறனா?
எப்படி ராஜா பகவத் மாதிரி இருக்கா?
இதை போடலாமா? வேணாம், படுத்துக்குவோம் அப்படியே. ஓ அப்பா அப்பா சே. ஏய் கிட்ட வராதடா, உன்கிட்ட மாட்டினாவே என்னை நசுக்கி எடுத்து போடுற. கிட்ட வராதடா, டே அடிச்சு போடுடா, டே கிட்ட வராதடா சொல்லிகிட்டே இருக்கிறேன்.
你别笑。
என்னடா இது எப்போ பார்த்தாலும் நாக்கு பாம்பு நீட்டுற மாதிரி நீட்டிகிட்டே இருக்கிறேன். என்ன இருறா, அது கடிச்சு செஞ்சு போடுறேன்.
有人，
என்ன இது ஒன்றும் சிக்க மாட்டேங்குது. ஆ சிக்கிரிச்சா, அப்படியே எடுத்துக்க வேண்டியதான். எடுத்து அப்படியே வாயில் கவிட்டு போக வேண்டியதான். மத்தியானம் சாப்பாடு காய்ச்சி. ஏய் இரா கொஞ்சம் கடிச்சிக்கிறேன். டேய் அது என் வாழ்றா உர்றா, வாழாவது காலாவது உர்றா கடிச்சிக்கிறேன் போடா. பாஸ் சும்மா பார்க்குறீங்க? இல்லைடா ட்ரெஸ் போட்டு தாங்கிறேன். பாத்ரூம் வரைக்கும் வர முடியுமா? எதுக்குடா? ஒன்றுக்கு வருது, அதுக்கு கூட வாங்க பாஸ். பேஜில் போகிறவனை விட்டுறா, எனக்கு கிறுகிறுன்னு வருது, தலையெல்லாம் சுற்றுதுடா, அப்படியே மூக்கிலே வாந்தி எடுத்து போடும் விட்டுரு.
你别笑。
அப்பா அடி ஒரு வழியாக ஊடு வந்து சேர்ந்தாச்சு. ஐயோ எவன்டா அவன் என்னென்ன தடை வச்சது, என்ன கவட்டை கவட்டெல்லாம் கிழிஞ்சிருக்கு மேடா. திருடா டேய் என்னை தாண்டி தான் போகணும், எனக்கு கும்புகள்லாம் தெரியும், வாடா. நிம்மதியாக தூங்கணும். ஐயோ அப்பா, சாரி பாஸ், கனவுல வச்சிட்டேன். பேதியில் போவேன். டாய் டிஸ்கால், டாய் டிஸ்கால் சொல்லிகிட்டே இருக்கிறேன். டாய் நைனா வந்துட்டு உப்பு மூட்டை ஏற்றிக்கடா.
有人。
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.